3000 ரூபானா ஒரு பீஸ் ரேட்டே 100 ரூபா தான்.
100 ரூபா தான் சொல்லி விற்பாங்க.
ஓகே.
நம்ம சொன்ன நம்ம குவாலிட்டிக்கு டிஃபரன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய காமிச்சு தான் காட்டுவோம்.
ம்.
ஸ்டிச் பண்ணி ஏசிலாம் போட்டால் நானே இது 4000 ரூபாய் 5000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம். ஓகே. அதுக்கெல்லாம் டைம் இல்லாதனால 350 ரூபாய்க்கு விற்கிறீங்களா?
டைம் இல்லாத நாங்கள் ரேட் சீப்பாக கொடுக்குறோம். ஏன்னா எல்லாருமே 4000 5000 சில கட்ட முடியாது.
சரி, சரி.
எல்லாருமே கம்மி ரேட்ல கட்டணும், இது பண்ணி காட்டுங்க.
ம். ஆ.
ஏன்னா இது கட்டிட்டு போய் ஜாயின் சாரீஸ் நீங்க சொன்னா மட்டும் தான் தெரியும்.
ம்.
யாருமே உள்ள போய் ஃபுல் மேலே பக்கம் பார்க்க போற கிடையாது.
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்த ஒரு சூப்பரான தரமான வீடியோ தாங்க உங்களுக்காக வரப்போகுது. கட்டு கட்டா சேலையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு செம மாசான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது அப்படின்றத. எஸ், நீங்க எதிர்பார்த்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்ல அடுத்து தீபாவளிக்கு வரப்போற நியூ லான்ச்சிங்காக போற சூப்பரான ஐட்டம்ஸ், ஜாயிண்ட் சேல் ஐட்டம்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே வரப்போகுது. ஸோ ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னோடனே நம்ம மதுரையில உங்களுக்கு ஃபேமஸா இருக்கக்கூடிய கடைகள்லாம் ஞாபகம் வரும். அதுல இந்த லொகேஷன் பார்த்தோன்னே நீங்க எந்த கடை அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒருக்கா சொல்றேன், நம்ம மதுரையில இருக்கக்கூடிய GR சாரீஸ்ல இருந்தா இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. GR சாரீஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக ஜாயிண்ட் சாரீஸ்ல 2024 தீபாவளிக்கு முன்னாடியே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம மதுரை தெப்பக்குளம் சுண்ணாம்பு காலவாசக்கார தெருவுல இருக்கக்கூடிய, தெரு இறக்கத்துல இருக்கக்கூடிய GR சாரீஸ்ல கலெக்ஷன் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். அப்புறம் கடைலாம் எப்படி போயிட்டு இருக்குது?
சூப்பரா போயிட்டு இருக்குக்கா.
ஓகே, GR saris வரணும்னா எப்படி வர்றது?
நம்ம மதுரை தெப்பக்குளம் பாண்டியன் பஸ் ஸ்டாப் லெஃப்ட்ல இறங்கணும்னு வச்சுக்கோங்க. சுண்ணாம்பு காலவாசல் இறக்கத்துல நம்ம கடை இருக்கா GR saris.
Okay, அங்க மெயின்ல தெப்பக்குளத்துல இறங்கிட்டு உங்க கடை பேரு சுண்ணாம்பு காலவாசக்கார தெருன்னு சொன்னா இறக்கி விட்டுருவாங்களா?
எல்லாத்தையுமே இறக்கி விட்டுருவாங்க.
ஓகேண்ணா. ஓகே, நம்ம கிட்ட ஜாயிண்ட் சாரீஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸ் அதுவும் ஃப்ரீயா வந்துச்சு அப்படின்னு சொல்லியாச்சு மக்கள் கிட்ட. என்ன புது ட்ரெண்டிங்ல இப்ப என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன் ட்ரெண்டிங்ல இருக்கா. இப்போ ஜாயின் சாரீஸ்ல மட்டும் ஒரு 1-2 பேட்டர்ன் எல்லாமே வச்சிருப்பா. நம்மகிட்ட மட்டும் தான் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, Poonam, georgette, pencil crepe, moss crepe, satin பட்டா, வெஸ்கோஸ், டோலா சில்க்கு, கட்வால் காட்டன், தர்மாவரம் பட்டு, ஏகப்பட்ட ஐட்டம், ஏகப்பட்ட கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
ம்.
அது இந்த வரை இப்போ ஆடி மாசம்னால இப்போ நம்ம டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல போறோங்க.
ஓகே
சாரீஸ் எல்லாமே
ஓகே. அப்ப ஆடி ஸ்பெஷல் அம்மன் சேலைகள் கூட ஜாயிண்ட்ல இருக்கா நம்மகிட்ட?
அம்மன் சாரீஸ்ல இருக்குமே கிடையாது. நம்ம ஃபேன்சி பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான், normal local item மட்டும் கிடையாது.
okay, fancy branded ஐட்டம். ஓகேண்ணா, சரி இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா நம்ம?
பார்த்துடலாம்க்கா. இப்போ நிறைய ஆஃபர் கலெக்ஷன் போட்டிருக்கோங்க. நம்ம ஆடி மாசத்துக்காக என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, குசி பிராசோ.
குசி பிராசோ. ஓகே.
குசி பிராசோல செம்ம செம்மையா கலெக்ஷன்ல வரும்.
ம். ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்ல குசி பிராசோ.
ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்னால இது பிளவுஸ் இது மாதிரி 2 பிட்டா இருக்கும்.
ஓகே.
நீங்க தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். இது சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா செம்மையா இருக்கும்க்கா.
நல்லா செம சாஃப்டா இருக்கேனே. ம். ஓகே. ம்.
ஜஸ்ட் உங்களுக்கு 5 சாரீஸ் 1000 ரூபா மட்டும் தான்.
5 சேலை 1000 ரூபாய். ஒரு சேலையோட ரேட்டே 200 ரூபா தான் வருது.
200 ரூபா மட்டும் தான்க்கா.
இதெல்லாம் ஹெவி பிராண்டட், சூப்பரா இருக்கு பாருங்க. டிசைன் நல்லா மயில் போட்டு.
ஃபுல்லாமே செம்மையா இருக்கும். ஃபுல் இதுல வரும் உங்களுக்கு.
ஓகே.
குசி பிராசோ நார்மல் சாதாரண குளிப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஃபுல் எம்போஸ் பில்ல வரும் உங்களா.
ஓகே. ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல இருக்கு.
ஓகே.
எல்லாமே உங்களுக்கு 5 சாரீஸ் எடுத்து 1000 ரூபா மட்டும் தான்.
1000 ரூபாய். ஓகேண்ணா, சூப்பர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பென்சில் கிரேப் பார்த்துக்கோங்க.
பென்சில் கிரேப்
இந்த மாதிரி பென்சில் கிரேப்ல வரும்.
பூரா டிசைன் சூப்பரா வச்சிருக்கீங்களே பென்சில் கிரேப்ல.
எல்லாமே நம்ம GR சாரீஸ்னாலே செம்மையா இருக்கும்.
ம்.
அதில் ஃபுல் கலெக்ஷன் சூப்பரா இருக்கும்.
ஓகே. ம்.
இது ஜஸ்ட் உங்களுக்கு 5 சாரீஸ் 1000 ரூபா மட்டும் தான்.
ஓகே.
இதுவும் வெறும் 200 ரூபா மட்டும் தான்.
அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா கார்டன் சாரீஸ்.
ஆடி ஆஃபர் ஃபுல்லாக 5 சேலை 1000 ரூபா அள்ளிக்கங்கன்றீங்க.
ஆமாதான்க்கா, இது ஃபுல்லாக கார்டன் சாரீஸில் ஃபுல்லாமே அதுவும் ஜஸ்ட் 5 சாரீஸ் 1000 ரூபா மட்டும் தான்.
Okay, garden silk. ஓகே, கார்டன் சில்க்கும் 5 சேலை 1000 ரூபா, பென்சில் கிரேப்பும் 5 சேலை 1000 ரூபா, குசி பிராஸும் 5 சேலை 1000 ரூபா.
அடுத்து விஷால் பூனம், இதுங்க தெரியும்.
ஓகே, விஷால் பிராண்டு பூனம்.
விஷால் பூனம் பூராமே 5 சாரீஸ் 1000 ரூபா மட்டும் தான்.
ம், விஷால் பூனமும் 5 சேலை 1000 ரூபா தான்.
5 சாரி தான்.
ஓகே, ஒரிஜினல் விஷால் பிராண்டு தானா?
விஷால் பூ எல்லாமே ஒரிஜினல் விஷால் தாங்க, டூப்ளிகேட் சொல்லி விற்கிற கிடையாது.
ஓகே
துணியின் குவாலிட்டி பார்த்தா தான் உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் புரியும்.
ஓகே.
இது ஒரிஜினல் லட்சுமிபதி.
ம், லக்ஷ்மிபதி பூனம்.
லட்சுமிபதி பூனம் தான். இது பிளவுஸ் பிட்டு வரும், தனியாக 2 பிட்டுன்னு வரும்க்கா.
ஓகே, பிட்டு எவ்வளோ வரும்ண்ணே?
இது லட்சுமி
மொத்த லென்த் எத்தனை மீட்டர் வரும்?
6 மீட்டர் பக்கம் 4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா இருக்கும். தனியாக 1 மீட்டர் பிளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஜாயின் சேலெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ஒருக்கா ஜாயின் சேலைனா என்னன்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க.
ஜாயின் சாரீஸ்னா ஒரு மீட்டர் வந்து ரோலிங்கே ரன்னிங் ஓடிட்டே இருக்குங்கக்கா.
ம்,
சாரீஸ் இந்த சாரீஸ் ப்ரொடக்ஷன் அந்த போறப்ப கட்டிங் சின்ன சின்ன பீஸ்ல மிஸ்டேக் வரதா ஜாயின் சாரீஸ். அந்த பிட்டில் வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா 4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா வந்து வாங்கி நாங்கள் ஜாயின் சாரீஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இது எல்லா ஜாயின் சாரீஸும் மடிப்புல ஃபிளிட்ஸ்ல போயிடும்,
ஓகே, 2 பிட்டு இருக்குங்க. அதை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நடுவில் கொசுவத்தில் போயிடும், ஒரே சாரியாக மாறிடும்.
கொசத்துல போயிடும்.
வித் பிளவுஸோடய நீங்கள் கொடுத்துட்றீங்க.
ஆமாக்கா, வித் பிளவுஸோட வந்துடும்.
6.5 மீட்டர் லென்த் வந்துருமா?
இந்த மாதிரி ஃப்ரெஷ் பீஸ் நீங்க எடுத்தோம்னா லட்சுமிபதி விஷால் உப்புல் சாரீஸ் எடுத்தோம்னா வச்சுக்கோங்கன்னா நீங்க ஃப்ரெஷ் பீஸ் 1500 ரூபா 1300 ரூபா அப்படி வரும்.
ம், ஓகே. ம்,
நம்ம ஜாயின் சாரீஸ் எடுத்தப்ப வெறும் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு மட்டும் தான். மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த ரேட்ல தர முடியாது.
200 ரூபா தான். ஓகே, அது ரீட்டைலுக்கு தான் கொடுக்குறீங்க.
ஒன்லி GR sarees மட்டும் தான் தர முடியும்க்கா. ரீட்டைல் தான் இது, ஹோல்சேல் ரேட் கிடையாது. ஹோல்சேலுக்கு இன்னும் ரேட் கம்மி வரும். அது நீங்க தேவையில்ல கடைக்கு வந்து பார்த்து பண்டலா எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக வரும்.
ஓகே, ரேட் கம்மியாக வரும்.
கம்மியாக வரும்.
எவ்வளோ கம்மியாகும்? இப்போ 200 ரூபானா ஒரு 30 ரூபா கம்மியாகுமா?
இல்லைக்கா, கூடயே கம்மியாகும். நான் அது லாஸ்ட் கொஞ்சம் எண்டிங்ல காட்டுற வீடியோ.
கூட. ஓ சூப்பர். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? இது ஃபுல்லாமே லட்சுமிபதி, லட்சுமிபதி விஷாலோட சாரீஸ், பென்சில் கிரேப்பு.
ம் ம், ஓகே,
இது எல்லாமே உங்களுக்கு 5 சாரீஸ் 1000 ரூபா தான்.
5 சாரீஸ் 1000 ரூபா தான். சூப்பர். இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க? டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குமா?
ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டிங்க. ஸ்டாண்ட்ல விற்க விற்க நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓகே,
நீங்க டெய்லி வந்து கலெக்ஷன் நிறைய பார்த்துக்கலாம், நிறைய இது பண்ணிக்கலாம்.
நல்லா டிஸ்பிளேலேயே நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் அப்போ பொறுமையாக.
ஆமாக்கா, ஈஸியா வந்து நீங்க பிடிச்ச செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் இப்போ தீபாவளி ட்ரெண்டா வர போற விஸ்கோஸ் பார்டர் சாரீஸ். இதை பாருங்க,
ஓகே, நான் சொன்ன மாதிரி தீபாவளிக்கு முன்னாடியே தீபாவளி கலெக்ஷன் வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா? வாவ், செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செம்மையான கலெக்ஷன் இருக்கும். இது ஜஸ்ட் உங்களுக்கு 5 சாரீஸ் 1100 ரூபா மட்டும் தான்.
ஓ, இதுவும் 1000 ரூபா தானா?
1100 ஃபேன்சி பார்டர் வச்ச சாரி சூப்பர் சூப்பரா இருக்கும்.
1100 ரூபா. 1100 ரூபா. ஓகே.
எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்ல இருந்திருக்கும் உங்களுக்கு.
ம் ம், செம்மையா இருக்குங்க.
எல்லாமே சூப்பர் சூப்பரா டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும்.
ஓகே. ம்
இந்த மாதிரி பாருங்க, முந்தி இந்த மாதிரி பாடி ஃபுல்லா டிசைன்ஸ்ல வந்திருக்கும்.
ம், வாவ், ஃபுல்லாக ஜரிகை போட்டு செம்மையா இருக்கு.
ஜருக பார்டர் போட்டு இது ஃபுல்லாமே ஜஸ்ட் 5 சேலை 1100 ரூபா தான்.
ஓகே, செம்ம. ம்
இது ஃபுல்லாமே பார்டர். இது சாம்பிளுக்காக கொஞ்சம் தொங்க விட்டுருக்கோம்.
ம்,
நீங்க வாங்க வாங்க, அடுத்த collection daily collection new update போயிட்டே இருப்போம்.
ஓகே, அப்போ 1000 ரூபாய் 1100 ரூபாயில் எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துருக்கீங்க ஆடிக்காக.
ஆமாக்கா. அடுத்து இதுல பாருங்கள், லக்ஷ்மிபதி பிராண்ட்ல விஸ்கோஸ் பார்டர் வரும்.
ஓகே,
இது ஃபுல்லாமே ஃபேப்ரிக்கே சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் அதுக்கு மேலே தூளா இருக்கும்.
விஸ்கோஸ்னா இதுதாங்க, இந்த சாட்டின் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கிளாத் இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
இதுதான் பார்டர். இது சாட்டின் பார்டர்னு சொல்லுவாங்க. அது உண்மையை பார்த்து விஸ்கோஸ் பார்டர், பார்டர் டிசைன் செம்மையா இருக்கும்.
ம், ஓகே ஓகே, 4 சேலை 1000 ரூபா.
இது 4 சேலை 1000 ரூபா தான். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் செம்மையா இருக்கும். டிசைன்ஸ் பேட்டர்ன் ஏகப்பட்டது இருக்கும்.
ஓகே. ம்,
இது மாதிரி கலெக்ஷன் நம்ம சேனல் லிங்க் கீழே போட்டுருங்க மேடம்.
ஓகே.
அதில் டெய்லி கலெக்ஷன் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதில் நீங்க பார்த்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம், ஓகே, என்ன அப்டேட்ஸ் இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கலாம்.
அது பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகே.
அடுத்து டோலோ சில்க்.
ம்,
இதெல்லாம் பாருங்க.
போன தீபாவளில இருந்து இந்த தீபாவளி வரைக்கும் ஓய மாட்டேங்குது டோலா.
இது டோலோ டோலோ டோலோ.
ஓகே.
இதெல்லாம் செம்மையா இருக்கும். சூப்பர் சூப்பரா டிசைன்ஸு, செம்ம பீசஸ்.
ம். ஸோ இதெல்லாம் ஸ்டிச்சிங்க்கும் நிறைய எடுத்து நிறைய பேர் தச்சும் போட்டாங்க.
ஆமா,
செலிப்ரிட்டிஸ் கூட இந்த ஐட்டம்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து செட் ட்ரெஸ், மாம் டாட்டர் செட்லாம் போடுறத பார்த்துருக்கோம்.
அது மாதிரி சூப்பரா போகலாம். எல்லாமே டோலோ சில்கில்.
ஓகே.
இது உங்களுக்கு ஒரு ஆஃபர் தாங்க. 4 சேலை 1000 ரூபா தான்.
4 சேலை 1000 ரூபா. டோலாவே 4 சேலை 1000 ரூபா தான்.
1000 ரூபா மார்க்கெட்ல எங்கேயுமே எதுக்கா எல்லாமே பிராண்டடு.
எல்லாம் பிராண்டட் டோலாவா? பிராண்டட்.
இப்போ டோலோ சில்க் நிறைய சொல்லுவாங்க. இது டோலோ சில்க்கு, இது உங்களுக்கு வித்தியாசம் நிறைய காமிச்சிரும்.
ம். ஓகே.
இதுவும் டோலோ சில்க் சொல்லுவாங்க. இது வந்து சில்க் காட்டன், இது டோலோ சில்க்கு, இது காட்டன் பாருங்க.
ஓகே. ம். ரெண்டுக்கு வித்தியாசம் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
ஃபேப்ரிக் தாங்க. அந்த துணியோட சாஃப்ட்னஸ் ரொம்ப எவ்வளவு எவ்வளவு சாஃப்ட்னஸ் வருது பாத்தீங்களா?
ஃபேப்ரிக் வச்சு தான்.
இதுதான் டோலோ சில்க்.
அது டோலா.
ஆனா என்ன நினைக்கிறாங்க, இந்த பார்டர் வச்சுட்டாலே டோலோ டோலோன்னு சொல்லி விற்கிறாங்க.
ஓகே. ம்.
இது மாதிரி நான் டோலோ சில்க்ல கம்மி ரேட்ல ஃபுல் சாரிஸே 300 ரூபா 350 ரூபாய்க்கு வருதுன்னு சொல்றாங்க.
ம்.
துணியோட குவாலிட்டிக்கு பிராண்டட் தான் காஸ்டே வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, இதுவுமே டோலோ சில்க் தான்.
ம்.
இது எல்லாமே 4 சேலை 1000 ரூபாக்கா. ஒரு சாரி 2 சாரி எடுக்க முடியாது.
நல்லா சாஃப்டா இருக்குங்க. ஓகே. 4 சேலை 1000 ரூபா.
4 சேலை 1000 ரூபா தான். இது ஆஃபருக்காக தான் போகிறோம், அள்ளிக்கலாங்க.
நம்ம கடைக்கு வந்துட்டாலே ஆஃபர்ல ஏதாவது ஒரு ஐட்டத்தை அள்ளிக்கலாம், அவ்வளோதான்.
இது ஃபுல்லாக டோலோ சில்கில் 1000 ரூபா தான். சூப்பர் சூப்பராக இருக்கும், செம்மையா. இதில் பாருங்கள், டோலோ சில்க்லேயே காஞ்சி பார்டர்.
இப்போ டோலானா டோலா ஆஃபர் மட்டும்தான் எடுக்கணுமா, இல்லை இதுல வந்து ஒன்று எடுத்துக்கிறேன், சிலர் வந்து கேட்பாங்க பென்சில் கிரேப்ல ஒன்று எடுத்துக்கிறேன், அப்படிலாம் பண்ண முடியாது.
இல்லை அப்படிலாம் பண்ண முடியாது. இது ஆஃபருக்காக போகிறோம். 1000 ரூபாய்க்கு நீங்கள் எப்படி எடுத்தாலும் இதாயிரும்.
சரி. ஓகே. வாவ், செம்மையா இருக்கு பாருங்க டிசைன், வேற லெவல் பக்கா டிசைன்.
இதில் ஃபுல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு.
பட்டு சிலையே தோத்துரும் போல அந்த அளவுக்கு இருக்கு. அருமையான கலெக்ஷன் இருக்கு.
துணி குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க.
ஓகே. ம்.
இதில் பாருங்கள், டிஜிட்டல் டோலோ சில்கா.
டிஜிட்டல் டோலா. வாவ்.
இது செம்மையா இருக்கும் காசன்ஸ்ல.
ம்.
இது எல்லா சாரீஸுமே முந்தி வரும்னு சொல்ல முடியாதுக்கா. ஜாயின் சாரீஸ் பொறுத்தளவு சிலதுக்கு முந்தி வரும், சிலதுக்கு பிளவுஸ் வரும்.
ம். ஓகே. ம்.
ஆனா அளவு கம்பல் அப்படிலாம் இல்லை.
அப்ப முந்தி வரலைன்னா காசு கம்மி பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. அப்படிலாம் இல்ல.
அதனால ரொம்ப கேட்போம், அதுக்காக சொல்லிக்கிறோம். ஏதாவது 1-2 சாரீஸ் உங்களுக்கு நான் ஏதாச்சும் விரிச்சு காட்டுறேன், அது எல்லாத்துலயும் முந்தி வந்திருக்கு.
சரி, ஓகே. ஓகே. ஓகே.
அதனால இது எல்லாமே 4 சாரீஸ் எல்லாமே வைக்கணும்.
மேக்ஸிமம் இருக்கும், இல்லாத அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ன்றீங்க. ஓகே. ம்.
இது எல்லாமே 4 சாரீஸ் 1000 ரூபா மட்டும் தான்க்கா.
ஓகே, சூப்பரா இருக்கு. இதுல இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கா?
ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு, எல்லாமே இருக்குக்கா.
கலாம்கரி அது எல்லாமே இருக்கு.
சூப்பர் சூப்பர் பேட்டர்ன் நிறைய வரும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில்க் காட்டன் இது
ம். இப்போ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்க போட்டோ அனுப்புவீங்களா? வீடியோ கால் பண்ணணுமா? எப்படி வாங்குறது?
அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இருக்கு. டெய்லி கலெக்ஷன், டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம்.
ஓகே.
அந்த வீடியோ பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ இதுல பாக்குறத இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி.
வேணுங்கிறவங்க மினிமம் 2000 அமௌண்ட் போட்டுட்டு நீங்க வீடியோ கால் பண்ணி காட்ட சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஏன்னா நிறைய 80% 90% என்ன தெரியுங்களா, டைம் பாஸ் நிறைய பண்ணாங்க.
ம்.
பணம் வீடியோ கால் காமிச்சு எடுத்து ஒரு நாள் எடுத்து வச்சு முடிச்சுட்டு, சார் நான் நாளைக்கு பணம் போறேன், அப்புறம் பணம் போறேன், வீட்டுக்கார் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக ரொம்ப முடியலையே,
ரொம்ப படுத்துறாங்க பாஸ்ன்றீங்களா? எல்லாருமே இப்படி கதறீங்களே, ஏன்பா இப்படி பாவத்தை கடைக்காரங்கெல்லாம் கதற விடுறீங்க?
அதுக்காக இந்த கலெக்ஷன் இந்த மாதிரி பாருங்க.
ஓகே.
சில்க் காட்டன், இந்த மாதிரி சந்தரி காட்டன்
ஓகே. இல்ல எனக்கு 1000க்கு மட்டும் போதும் அப்படின்னா 1000 மட்டும் போட்டு கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். நீங்க 500 கூட போகலாம், 2000 சொல்ல 500 போட்டு கூட பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
ஓகே, இது மாதிரி பாருங்க, சந்தரி காட்டன்க்கா.
ம். சந்தேரி காட்டன் கலர் செம்மையா இருக்கு பாருங்க.
இப்போ நம்ம ஜிஆர் சாரீஸ்ல ஃபேமஸ் இந்த சந்தரி காட்டன் தான்.
ஓகே. இது என்ன பிரைஸ்னா?
இதுல ஃபுல்லாமே வரும். ஜஸ்ட் உங்களுக்கு 5 சாரி 1000 ரூபா.
இதுவும் 5 சேலை 1000 ரூபா.
1000 ரூபா.
ஓகே.
இது அப்புறம் டீச்சர்ஸ், ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு பூராங்க சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாம். ஓகே.
நீங்கள் அயன் பண்ணி இது பண்ணலாம் கட்ட தேவையில்ல.
ம். இது நல்லா கட்டினா மடிப்பு சூப்பராக வரும் போலயே.
அதனால அப்படி செம்மையா இருக்கும். பூனம் சாரி கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் செம்மையா ஸ்டிஃப் பண்ணி கட்டிக்கலாம். இது ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாருமே நம்மளோட மெயின் அளவே இந்த சந்தேரி காட்டன் தாங்க.
ஓகே. ம்.
இது ஜஸ்ட் உங்களுக்கு 5 சாரீஸ் 1000 ரூபா தான். இது சாம்பிளுக்கு ஒரு 2 பீஸ் விரிச்சு காட்டுறேன்,
ஓகே. டக்குன்னு வந்து ஒர்க் பண்ணுறவங்க கட்டிட்டு போகிறதுக்கு நல்ல ஆப்டான சாரி. அதே மாதிரி நீங்கள் வந்து இதை துவைச்சு மடிச்சு அயன் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீட்டாக வச்சுக்கலாம்.
அவசியம் கிடையாதுக்கா. இதில் பாருங்கள், இதே அதே தான் சந்தேரி காட்டனில்.
இதுவும் அதே தானா?
இது முந்தி, இது பாடி ஃபுல்லாக டிசைன்.
ஓகே. சந்தேரி காட்டன்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருப்பீங்க போல.
டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்கா.
ஓகே.
ஃபுல்லாக ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட பேட்டர்னில் இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே.
இதில் பாருங்க, இதுலேயே பார்டர் வச்சு சந்தேரி காட்டன் தான்.
சந்தேரி காட்டன் தான் இதுவும். ஓ, நீங்கள் சொன்ன மாதிரி எது டோலா, எது சில்க்கு, எது சந்தேரி கண்டே பிடிக்க முடியாத அளவில் ஒரே மாதிரி.
கண்டுபிடிக்க முடியாது. இதே மாதிரி தான் சொல்லிட்டு இவங்க இது டோலா சில்க்கு சொல்லி விற்பாங்க. நம்ம சொன்ன நம்ம குவாலிட்டிக்கு டிஃபரன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய காமிச்சு தான் காட்டுவோம்.
ம். ஓகே.
ஜாயிண்ட் சாரீஸ்ல மட்டும் இவ்வளவு வெரைட்டிஸ் இவ்வளவு கடை எங்கேயுமே காட்ட மாட்டாங்க.
ம்.
ஒன்லி GR sarees மட்டும் தான். ஒவ்வொரு நாளைக்கு காட்டுவாங்க. அடுத்த போனால் அந்த செலெக்ஷன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம கடைக்கு வந்தால் தான் நீங்கள் எனி டைம் எப்போ வந்தாலும் சரி இந்த கலெக்ஷன் பார்த்து எடுத்துகிட்டே இருக்கலாங்க.
ம். இப்போ நீங்கள் விரிச்சிருக்கிறது ஒரு பிட்டு தானாண்ணா? இப்போ நீங்கள் இவ்வளோ பெருசாக இருக்கே ஒரு பிட்டே.
ஒரு பிட்டு இன்னொரு பிட்டு தான் இருக்குக்கா. 4 மீட்டர் பிட்டு. இது ஆக்சுவல் என்ன தெரியும்னா கம்பல்சரி 6 to 7 metre கூட அளவு வந்துடும்.
ஓகே. ம். ஓகே.
இதில் பாருங்க, சந்தேரி காட்டில் எல்லாமே 6 மீட்டர் மேலே தான்க்கா.
லென்த் பெருசாக தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. ஓகே. ப்ளவுஸ் தனியாக வந்துருச்சு.
6 மீட்டர் கம்மி எந்த சாரியுமே வராது.
ம்.
இதில் பாருங்க, இது 2 மீட்டர் பிட்டு.
ஓகே. இதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு 2-3 சுடிதார் தச்சுக்கலாங்க தைக்கிறதுக்கு. இந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் நீங்கள் வாங்குனீங்கனாலே 400 ரூபாய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து நம்ம சுடிதார் தைக்கிறவங்க தச்சுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக.
வித்தியாசமாக வரணும்னா நம்ம கடையை பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா கார்டன் சாரீஸில் பாருங்க.
ஓகே.
இதில் பாருங்க, கார்டன் ஃபேப்ரிக்கில்
இதுவும் பிராண்டட் தான் கார்டன்.
எல்லாமே பிராண்டடுக்கா.
ஓகே.
இது வந்து விப்புல் பிராண்டட்ல.
ம்.
இந்த மார்க்கெட்டில் ஜாயிண்ட் சாரீஸ் 300 ரூபா 350 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
நம்மகிட்ட ஜஸ்ட் 220 ரூபா தாங்க.
220 rupees. okay.
220 rupees தான். செம்மையாக இருக்கும்.
ம்.
கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க.
ம். வாவ்.
இந்த மாதிரி சாரி மேக்ஸி டீச் பண்ணுறதுக்கு ஒரே மாதிரி வேணும் கேட்டாலும் அந்த மாதிரி சாரீஸ் நம்ம நிறைய இருக்குங்க.
ம். இதெல்லாம் சூப்பராக இருக்கேண்ணா. இதுவும் கார்டன் தானா?
எல்லாமே கார்டன் ஃபேப்ரிக்கில்
ஸோ இதெல்லாம் நல்லா அழகாக தச்சு ஒரு மேக்ஸி ரெடி பண்ணி போட்டோம்னா வேற லெவலில் இருக்கும்.
சூப்பர் சூப்பராக செம்மையாக இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
ம்.
விரிச்சு காமிச்சிருந்தா நம்ம இன்னைக்கே ஒரு வீடியோ ஃபுல்லாக காட்டலாம். அவ்வளோ லென்த்தில் ஃபேப்ரிக்கும் செம்மையாக இருக்கும்க்கா. இதில் பாருங்க,
இது போக நம்மகிட்ட பேல் டு பேல் சப்ளை இருக்கா? அது எப்படி?
பேல் டு பேலு ஹோல்சேல் எல்லாமே உண்டு.
எல்லாமே உண்டு. ம். சரி.
இங்கே ரீட்டைல் வேணும், மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே. கரெக்டாக நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக அனுப்பிடுவீங்களா?
அனுப்பிச்சிருக்கோம்க்கா. அது லாஸ்ட்டு நம்மளோட கொரியர் எல்லாமே தெரியும்க்கா.
கஸ்டமர் என்ன எடுக்கிறாங்களோ? ஓகே. ம்.
லாஸ்ட்டாக எண்டிங்கில் காட்டுற அந்த கொரியர் நம்ம எவ்வளோ இது பண்ணுறோம்
ஏன்னா இப்போ நிறைய பேர் நாங்கள் ஒரு கலர் சூஸ் பண்ணுறோம், கடைக்காரங்க ஒரு கலர் அனுப்புகிறாங்க அப்படிலாம் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அதனால தான் கேட்குறேன்.
அதுக்கா கண்டிப்பாக நம்மளோட கஸ்டமர் சைஸ் தான் நம்ம காடு.
ம். ஓகே.
ஓகேங்களா? கடவுளுக்கு நம்ம தப்பு பண்ண மாதிரி பண்ண மாட்டோம். நான் ஒருத்தவங்க நல்லா வாங்கினதை அடுத்து நம்ம நிறைய வாங்குவாங்க.
ம்.
இதில் பாருங்க, இது ஃபுல்லாமே செம்ம ஃபேப்ரிக்ல எல்லாமே 220 ரூபா தான். நீங்கள் 5 சாரீஸ் எடுத்து 1100 ரூபா தான்.
220. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் டிசைன் எல்லாமே வேறு லெவல், டாப் குவாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
அதுக்கப்புறம் பார்க்க போகிறது இந்த மாதிரி ஜாயிண்ட் சாரீஸ் மதுரை மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காதுக்கா.
ம்.
தர்மாவரம் பட்டு.
ஓ, தர்மாவரம் பட்டு.
சரிங்களா? மற்ற எல்லா சாரீஸ் எல்லா இடத்துலையும் விற்பாங்க.
சரிங்க. ம்.
இந்த மாதிரி சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
ஃபுல்லாமே தர்மாவரம் பட்டில் வரும்.
ம்.
இது பிளவுஸு
அதுலேயே 2-3 ஜரிகை கலந்துருக்கே. கீழே வந்து ஆன்டிக் இருக்கு, கோல்டு, சில்வர்.
ஃபுல் ஜரி தாங்க. இது வந்து பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இது பிரிண்ட் வராது, ஃபுல்லாமே ஜரியில இதில் வரும்.
ஓகே. ஜரி. ம்.
ஓகேங்களா? இது தர்மாவரம் காட்டன் பட்டுன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும்.
செமையா இருக்கு. ம்.
இது ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தா 3000 ரூபா 4000 ரூபா வரும்.
3000 ரூபா. என்னங்க சொல்கிறீங்க?
இங்கே எங்கே போனால் தெரிய போட பார்த்துக்கிடுவாங்க.
ம். டபுள் சைடு வீவிங்லேயே வந்துடுது.
சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ம்.
இது 4 மீட்டர் 2 மீட்டர் பெட்டாக இருக்கும். இது ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான்.
ஓகே. 350 ரூபா. ஒரிஜினல் தான்.
எல்லாமே ஒரிஜினல் சாரி தான்க்கா.
ஓகே. இதில் எவ்வளோ டிசைன் வச்சுருக்கீங்க?
ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குக்கா.
தர்மாவரத்தில் மட்டும்.
தர்மாவரம் மட்டும் எல்லா டிசைன்ஸும் எல்லா டிசைனும் நிறைய இருக்கு.
இதுவும் தர்மாவரம் தானா? ஓகே.
உங்க சாம்பிளுக்காம இந்த வீடியோல ஒரு 4-5 பீஸ் காட்டுறேன்.
ஆமாம், இதெல்லாம் ஷோரூம் பீஸ் மாதிரி தான் இருக்குது.
இதை நம்ம அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஏசிலாம் போட்டால் நானே இது 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம். ஓகே.
இது டைம் இல்லாத நாங்கள் ரேட் சீப்பாக கொடுக்குறோம்.
அதுக்கெல்லாம் டைம் இல்லாதனால 350 ரூபாய்க்கு விற்கிறீங்களா?
ஏன்னா எல்லாருமே 4000 5000 செல்ல கட்ட முடியாது.
சரி சரி.
எல்லாருமே கம்மி ரேட்ல கட்டணும், இது பண்ணி காட்டுங்க.
ம். ஆ.
ஏன்னா இது கட்டிட்டு போய் ஜாயின் சார்ஜ் நீங்க சொன்னா மட்டும் தான் தெரியும்.
ம்.
யாருமே உள்ள போய் ஃபிளிப்ஸ் மேலே பக்கம் பார்க்க போற கிடையாது.
ம்.
அந்த மாதிரி சாரி செம்ம பிராண்டட்ல ஜஸ்ட் உங்களுக்கு 350 ரூபா மட்டும் தாங்க.
ஓகே. எல்லா ஜாயிண்ட்டுமே கொசுவத்துக்குள்ளே போயிருமா? அதாவது இடுப்பு மடிப்புக்குள்ளே போயிருமா எப்படி?
கண்டிப்பா 200% எல்லாமே கொசத்துக்கு போயிருங்க.
ஓகே. கரெக்டாக தைக்க கொடுங்க. அவ்வளோ ஒன்று தான். ஸோ இதில் இன்னும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சம் வைக்கலாம், இல்லை ஸ்டோன் வைக்கலாம், இல்லை பார்டர் கட் பார்டர் வச்சு ஏதாச்சும் அப்படியே லேஸ் மாதிரி தைக்கலாம்.
எல்லாமே வேக சூப்பர் சூப்பர். நம்மள கிரியேட்டிவ்க்கு தான் காஸ்ட்டுக்கா.
நீங்கள் பார்த்து டிசைன் பண்ணுறதா? ஓகே.
இதில் பாருங்க, இது பிளவுஸு, இது பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ்ல செம்ம டிசைன், சூப்பரான கலெக்ஷன்.
வாவ், செம்மையாக இருக்குது. இதுவும் 350 தானா?
எல்லாமே 350 தாங்க.
ஓகே.
தர்மாவரம் பட்டில் 350 ரூபா தான்.
350 ருபீஸ். துணியை பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு துணி எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியில் இருக்குன்றது.
எவ்ரி பீஸ் டிசைன் நம்ம காட்ட காட்ட அம்புட்டு தான் இருக்கும்.
இதில் கலர்ஸும் நிறைய வச்சுருப்பீங்க போலயே. ம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க.
ஓகே.
இது எல்லாமே ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான்.
சிம்பிளாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஹெவியாக வேணும் அப்படின்னா ஹெவி டைப்லேயும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாங்க.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆஃபர் சாரீஸ் மட்டும் 4-5 எடுக்கணும். சிங்கிள் பீஸ் இப்போ இதெல்லாம் 350 ரூபா பீஸ், நீங்கள் 350 ரூபா அது மட்டும் எடுக்கணும்.
இல்லை நீங்கள் அதாவது நேரில் வந்தால் மட்டும் தான் இந்த இதை சொல்லணும்.
ஓகே,
ஆன்லைனில் வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா?
ஓகே.
அதான் ஒரு 20 ரூபா வித்தியாசம் வரும் உங்களுக்கு.
ம். ம்.
அதனால என்ன நேரில் வந்து எடுத்தால் அந்த சார்ஜ் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகே.
நல்லா சொல்லியிருக்கோம்.
ம். அப்போ 350 ரூபான்றது ஒரு 10-20 ரூபா சேர்த்து வரும்ன்றீங்க ஒரு பீஸாக எடுத்தா.
ஆமாம், ஒரு பீஸ் எடுத்தா.
ஓகே. இதுவே நீங்கள் ஆஃபரில் சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ப்ரைஸ் வீடியோவில் சொல்கிறாங்களோ அந்த ப்ரைஸ்க்கே கொடுத்துருவாங்க.
இதில் பாருங்க. ஆமாக்கா, கண்டிப்பாக.
ஓகே.
அடுத்து பாருங்க, கிளாஸ் பிராசோக்கா.
Glass brasso,
glass brasso organza டைப்ல சாரீஸ்
ever trending brasso collection அது. இதை வாங்குறதுக்குனே ஒரு கூட்டம், எப்படா வீடியோ போடுவாங்க, எப்படா வாங்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க.
சூப்பர் சாரா. இது மார்க்கெட்டோட ரேட் சீப்பாக தரேங்க, 300 ரூபாய்க்கு.
ஓ, 300 ரூபாய்க்கு.
வேற லெவல் சாரி.
400 ரூபா 450 ரூபா கிளாஸ் ப்ராசோ எல்லா இடங்களையும் விற்கிறாங்க.
ஜாயின் சாரீஸ் விற்கிறாங்க.
இவங்க 300 ரூபாய்க்கு.
நம்மகிட்ட வெறும் 300 ரூபா மட்டும்தாங்க்கா.
ஓகே, சூப்பர். வெறும் 300 ரூபா தான். 300 ருபீஸ்.
செம்ம செம்மையாக டிசைன் சூப்பராக இருக்கும்.
செம்மங்க. ஓகே.
இது பாருங்க முந்தி,
ம்.
அருமையாக இருக்குங்க,
டிசைன் விரிச்சு காட்ட காட்ட நீங்கள் எது எடுக்கணும்னு உங்களுக்கு இதாயிரும். அம்புட்டு அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்குங்க.
வேற லெவலில் சாடி இருக்கும்.
ஆனால் கிளாஸ் ப்ராஸெல்லாம் இவ்வளோ நீட்டான டிசைன் இங்கே தாங்க பார்க்குறேன். செம்மையாக இருக்குது பாருங்களேன் டிசைனு. பொதுவாக அந்த பிளாக்கு ப்ரௌன் டார்க் பேஸில் கிடைக்கும் கிளாஸ் ப்ராஸோ. பட் இவங்க கிட்ட ரொம்ப டிஃப்ரெண்ட் யூனிக் ஸ்டைலிஷான பேட்டர்னாக இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே.
இது எல்லாமே ஜஸ்ட் 300 ரூபா மட்டும்தாங்க.
ஸ்டிச் பண்ணால் சூப்பராக இருக்கும். 300 ரூபா தான்.
இல்லை சாம்பிளுக்காக தான் 4-5 பீஸ் விரிச்சு காட்டுறேன்.
ஓகே, அப்போ ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு இன்னும் கம்மியான ப்ரைஸ் பண்ணுவீங்க.
அம்புட்டு இன்னும் ரேட் கம்மியாகும். ஹோல்சேல் ரொம்ப ரேட் சீப்பாக வருங்க.
ஒரிஜினல் கிளாஸ் ப்ராஸோ தானே அது எல்லாமே?
எல்லாமே ஒரிஜினல் தாங்க. டூப்ளிகேட் விற்கிற ஜிஆர் சைஸ்லாம் டூப்ளிகேட்லேயே கிடையாது.
ஓகே. ம்.
சரிங்களா? நாம வீடியோலே சொல்லிடுவோம். பூனம் என்ன ரேட் கம்மி, குவாலிட்டி என்ன வித்தியாசம் பொறுத்து ஃபஸ்ட் வருங்க.
ஓகே, பாருங்க.
இதெல்லாம் பாருங்க, செம்ம சேலை
வாவ், ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் பாருங்களேன். கோல்டன் ஆன்டிக் கலந்து ஒரு அழகான டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் பிராஸோ டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த எம்போஸ் ஒர்க்கு அருமையாக இருக்குது.
ஃபுல் எம்போஸில் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃப்ளீஸ் பண்ணி காட்டினா அவ்வளோதான். பார்ட்டி வேர் கட்டினா 100 பேர் கேட்பாங்க நம்மள.
ம் ம்.
அம்புட்டு சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 300 ரூபா மட்டும் தாங்க.
சொல்லிக்க ஆனந்த் அம்பானி கல்யாணத்துக்கு எடுத்தீங்கன்னு அந்த அளவுக்கு இருக்குது.
<laughs>
300 ரூபா தான். சூப்பராக இருக்குது.
சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபரில் கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்கு.
ஓகே,
இது வெறும் 100 ரூபாய்க்கு வருங்க.
100 ரூபா, 100 ருபீஸ்.
100 ருபீஸ் நம்ம ஜாயின் சாரீஸ் உண்டு.
ஓகே, ஆக்சுவலாக இந்த சேலெல்லாம் ஒரு காலத்தில் 350 550க்கு விற்றதுங்க.
இது வந்து ஸ்டாக் கிளியன்ஸ் சாரீஸ்
ஃபுல் சாரியில் பிராண்டட் இல்லாமே அந்த ரேட்டுக்கு விற்கும். இதை வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
100 ரூபாய்க்குக்கா ஜாயின் சாரி. இது சும்மா ஸ்டாக் கிளியன்ஸ்னால இது 200 ரூபா 250 ரூபாய்க்கு வித்தது.
ஓகே, 100 ரூபாயில் என்னென்ன ஸ்டாக் கிளியரன்ஸ்? ஓகே
இப்போ ஸ்டாக் கிளியன்ஸ்னால இந்த சாரீஸ் குசி பிராசோ எல்லாமே இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பீஸ் இருக்குது?
இந்த மாதிரி விசித்ரா சில்க் இது கம்மியாக தாங்க, ஒரு 500 பீஸ் இருக்கும்.
கம்மியாக தான்.
நீங்கள் வர வர போயிடுச்சுன்னா அது கேரண்டி கிடையாது.
ஓகே ஓகே, வேண்டுறவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
டக்குன்னு எடுத்துக்கோங்க. இல்லை எல்லாமே விசித்ரா சில்க்
அப்போ அந்த 100 ரூபா சாரியை மட்டும் கூட ஆன்லைனில் வாங்குறவங்க வாங்கிக்கலாம்.
100 ரூபா சாரீஸ் ஒன்லி கடைக்கு வந்து பார்த்தா மட்டும்.
ஓகே, 100 ரூபா சாரீஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கடைக்கு நேரடியாக மட்டும்தான் மக்களே வந்து வாங்க முடியும். இதில் பூனம், விசித்ரா சில்க்கு, அப்புறம் அந்த சில்க் டைப்பு, குசி பிராசோ, ஓகே எல்லாமே இருக்குது.
குசி பிராசோ எல்லாமே இருக்கும். குசி பிராசோ, விஸ்கோஸ் பார்டர் எல்லாமே ஸ்டாக் கிளியன்ஸ்ல லாஸ்ட் பீஸ் இந்த பீஸ்ல வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, 500 பீஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நேரடியாக வந்தால் எடுக்கணும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஃபோன் போட்டு கேட்டாலும் இல்லைங்க நீங்கள் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு வந்து எடுத்துருங்க. இல்லை பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா எடுக்க சொல்லிட்டு கூட நீங்கள் பேமெண்ட் போட்டுருங்க.
அடுத்து பார்க்குறது கட்வால் காட்டன்கா.
ஓகே.
இது செம்ம பீசஸ், ஃபுல்லாக பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர் கட்ட வேண்டிய சாரி.
ம்.
இது தர்மாவரம் பட்டு வேற, கட்வால் காட்டன் வேற.
ஓகே.
நிறைய பேர் ஒன்று நினச்சி சொல்லிடுவாங்க.
ம்.
இது பாருங்க, இது பிளவுஸ், இது முந்தி.
வாவ். ம்.
செம்ம சாரி, சூப்பரான கலெக்ஷன்.
ஓகே, 350 தான் ஒரிஜினல்.
இது ஜஸ்ட் 350 ரூபா மட்டும் தான். இது 4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா இருக்கும். நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணிக்கணும்.
ம். ஃபுல்லாக சூப்பராக இருக்கே.
செம்ம சாரி, சூப்பரான இது சாரி. இது ஃபுல் சாரியாக வந்திருக்கு.
நல்லா இம்போஸு.
இது ஒரே சாரி ஃபுல் சாரியாக வந்திருக்கு.
ஒரே சாரி ஃபுல் சாரி நம்மக்கிட்ட இருக்குங்களா அப்போ?
இல்லைக்கா, இது கண்டல் ஏதாவது வர்றது அப்படி வர்றதும்
ஓகே ஓகே, அப்போ கிடைக்கிறவங்களுக்கு லக்கு தான்.
லக்கு அவ்வளோ. நானே விரிச்சு அப்படி வந்து பக்கத்து தான் பார்க்குறேன்.
ம்.
இதில் பாருங்க, எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷன் சூப்பராக இருக்கும்.
ஓகே, செம்மையாக இருக்குங்க. ம்.
இந்த மாதிரி சாரீஸ் தான் நம்ம டிமாண்டுக்காக வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி GR sarees தான் இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே, யூனிக் டிசைனாக இருக்குது பாருங்கள். சாண்டல்லே செம்ம பேஸ், சூப்பர் பேஸ், லாவெண்டர்.
அதிலெல்லாம் பாருங்க, கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க,
எவ்வளோ சொன்னீங்க?
ஜஸ்ட் 350 ஒன்லி தாங்க.
350 தான்.
பார்த்துக்கங்க, உங்களுக்கு லக்கில் முழு சேலை வந்தாலும் வந்தது தான்.
எல்லாம் முழு சிலையாக பாட்டியிருப்பாங்க, முழு சிலையே கிடையாது, ஒன்லி ஜாயிண்ட் இது மட்டும் வந்துருச்சு, அவ்வளோதான்.
அதனால அப்படியெல்லாம் கேட்டுறாதீங்க, ஏதோ ஒன்று ரெண்டு வந்துருச்சு. ஆமாம்.
இந்த மாதிரி பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் விஷயத்தில் 2500 அபோவ் தான் வரும்.
ஓ,
நீங்கள் எல்லாம் செக் பண்ணி கூட பார்த்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஜஸ்ட் நம்ம எடுத்தால் வெறும் 350 ரூபா மட்டும் தான்.
நல்ல அழகான கலர்.
இல்லை ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல இருக்குதா.
ஓகே,
கலர் பார்ட்டே பாருங்க, இல்லை பாருங்க ஸ்கை ப்ளூ,
எல்லாமே யூனிக் கலர்ஸாக வச்சுருக்கீங்களே.
எல்லாமே யூனிக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஜஸ்ட் வெறும் 350 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காது.
ம் ம். எல்லா கலர்ஸுமே நல்லா அட்டகாசமான கலர்ஸாக இருக்குங்க. Super colours.
ஓ, பார்க்க பார்க்க நீங்கள் எம்புட்டுமே இதாயிடலாம். இந்த நம்மளோட டிமாண்டே இந்த தர்மாவரம் கெட்வால் தான் நம்ம ஜிஆர் சாரீஸ்லேயே ரொம்ப சூப்பர் சூப்பராக பாவோட போட உங்களுக்கு இதாக இருக்கும்.
ஓகே. ம்.
அம்புட்டு வேற லெவல்.
ஓகே.
இது பாருங்க சில்க் சாரி, இல்லை சில்க் வந்திருக்கு.
ம்.
இதுவே அது 350 ரூபாய்க்கு தான். அம்புட்டும் அடிதூள் சாரீஸு. இது நம்ம சாம்பிள் காட்டுற மாதிரி நம்ம எவ்வளோ பீஸ் வேணாலும் கடையில் இருக்குக்கா.
அருமையாக இருக்கு. ம்.
500 பீஸ் வேணாலும் கடையில் எனி டைம் எடுத்துக்கலாம்.
கலர்ஸ் எல்லாம் என்னங்க சூப்பர் கலர்ஸாக இருக்கு.
பண்டலாக வேணாலும் ஹோல்சேல் வேணும், மொத்தமாக எடுக்கனாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, செம்மையாக இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாம். அருமையான கலர்ஸ். எல்லா கலர்ஸுமே ஒன்னோட ஒன்று வேற லெவல்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பாருங்க, சூப்பர் கலர்.
இதில் பாருங்க சில்க், இது கேரளா சில்க் சொல்லுவாங்க, அதுலேயே வந்திருக்கு.
ம்.
ஃபுல் சில்வர் ஜரி லைன் போட்டு சூப்பராக இருக்கும்.
வாவ்,
செம்ம காம்பினேஷன் சாரி.
எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல லைட் கிரே மிக்சிங் போட்டிருக்காங்க அதில். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது சேலை.
இது ஃபுல்லாமே அடிதூள் சாரீஸ் தாங்க.
ம்.
இப்போ நம்ம பார்த்த பாரு ரீட்டெயிலுக்கா காசு மேடம், ஹோல்சேல் நம்ம பண்டலாக வேணும் சொல்லி எடுக்கலாம் மேடம்.
ஓகே. ம்.
இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி
இப்போ ஹோல்சேலில் வந்து ஒரு ஒரு பீஸ் சூஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்க முடியாது. பண்டில் பண்டிலாக தான் எடுக்கணும்.
எடுக்க முடியாது. பண்டலாக எடுத்தால் ரொம்ப ரேட் சீப்பாகும்.
ரொம்ப ரேட் சீப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் இது ஹோல்சேலுக்கு எடுத்தால், ரீட்டெயில் எடுத்தால் 350 ரூபா மட்டும் தான்க்கா.
ம். ஓகே, ரொம்ப சீப்பு.
ஹோல்சேல் எடுத்தால் ரொம்ப சீப்பாக வரும்.
ஸோ அது ரேட் தெரிஞ்சுக்கணுன்றவங்க நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நீங்கள் பண்டிலாக எடுத்தாலுமே ப்ரைஸ்.
ஏன்னா இது ஃப்ரெஷ் பீஸ். நீங்கள் ஜாயின் சாரீஸே மார்க்கெட்டில் 450 ரூபா 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
நம்ம ஜிஆர் சாரீஸ் தான் ரொம்ப ரேட் சீப்பாக எடுக்கிறாங்க.
பண்டிலாக எடுத்தாலுமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு பீஸ் தான்.
எல்லாமே 30 டிசைன் 30 கலெக்ஷன் வரும். அதை ஒரு கட்டை உடச்சி உங்களுக்கு போட்டு விட்டாது.
ஓகே ஓகே ஓகே.
அம்புட்டுமே வேற லெவல் பீசஸ் வரும்.
எதுவுமே ரிப்பீட்டட் வராது, கலர்ஸோ டிசைன்ஸோ.
ரிப்பீட்டட் ஒரு பீஸ் கூட வராதுக்கா.
ஓகே, எடுத்துருவீங்க நீங்களே.
ரிப்பீட்டட் வந்தால் நாங்கள் எடுத்துருவோம். நாங்களே 30 30 கலெக்ஷன் 30 டிசைன்ஸ் வரும்.
சரி, இப்போ எனக்கு கட்டு இருந்தாலுமே நீங்கள் எல்லாமே கொடுக்குறீங்கப்பா, பட் பரவாயில்ல எனக்கு கட்டு வேணான்றவங்க தனித்தனியாக சூஸ் பண்ணிக்கலாம்.
தனியாக பறக்கிற யூஸ் டிவைட் டிஃபரன்ஸ் வரும்.
ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகே. ஏதாவது டேமேஜஸ் இப்போ இந்த கட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றி கொடுத்துருவீங்களா?
மாற்றி கொடுத்துருவோம். அதாவது பெரிய பெரிய ஓட்டை கிமிஞ்சில் வராது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்ணில் ஏதாவது பீஸ் பார்ப்பாங்க கஸ்டமர் வந்து, இந்த பார்டர் வந்து ஓட்டையாக இருக்குப்பான்னு கேட்பாங்க.
ஓகே. ஆ.
இதெல்லாம் அப்படி இங்கே வந்து வீவிங் வர்றது தான்.
ஓகே.
இது ஒரு ஓட்டைன்னு சொல்லி ரிட்டர்ன் கொடுப்போம்.
ம்.
அப்படிலாம் பண்ண முடியாதுக்கா.
ஓகே.
பெரிய பெரிய ஓட்டை டேமேஜ் அப்படின்னு தான் ரிட்டர்ன் வாங்கிடுவோம் நாங்கள்.
ம். ஓகே. பெரிய டேமேஜஸ்னால் ரிட்டர்ன் வாங்கிக்கிருவீங்க.
ரிட்டர்ன் வாங்கி இது பூரா கெட்வால் காட்டனில்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் மொத்தமாக வேணும் கட்டாக வேணும்னா நம்மளை கால் பண்ணி கேளுங்க, எல்லாம் சொல்லிடுவாங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? நம்ம கிளாஸ் பிராஸில் கட்டாக வேணாலும் கிடைக்கும்க்கா.
ஓகே.
கிளாஸ் பிராஸில் கட்டு கிடைக்கும் உங்களுக்கு.
அதுவுமே எல்லாம் பாருங்களேன், ஒவ்வொன்றும் வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன் தான்.
எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ் வேறு வேறு தான் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி சீக்வன்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு.
ம். சீக்வன்ஸ் என்ன ரேட்டு?
வரும் ஒரு பண்டலாக எடுத்தால் 6000 ரூபா.
ஓகே, பண்டலாக எடுத்தால் 6000.
கிளாஸ் பிராஸை எடுத்தால் 6600 ரூபா.
ம். எத்தனை பீசஸ் இருக்கும்?
ஜஸ்ட் 220 ரூபா. 30 பீஸ்க்கு ஒரு பண்டல் 30 பீஸ் வரும்.
30 பீஸ். ஓகே.
இது கிளாஸ் பிராஸ் நீங்கள் எடுத்தால் 6600, இது எடுத்தால் 6000 ரூபா.
ம். ஓகே.
இது பாருங்க பென்சில் கிரேப்.
ம்.
இது எடுத்த வெறும் 4500 ரூபா தான்.
ஓகே. அப்போ நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. 30 பீஸு 4500 ரூபா அப்படின்னா டிவைட் பண்ணிக்கோங்க. 4000 டிவைட் 30 போட்டிங்கனாலே உங்களுக்கு எக்ஸாக்ட் ப்ரைஸ் கிடச்சிடும்.
இது பாருங்க, சாட்டின் பட்டா பார்டரு.
ஓகே.
நீங்கள் இது எடுத்தால் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு விஸ்கோஸ் பார்டர் ஃபேன்சி எல்லாமே வரும்.
ம்.
இது ஜஸ்ட் 6300 ரூபா தான் வரும்.
ஓகே. சூப்பராக இருக்கு பாருங்க.
எல்லாமே 30 30 சாரீஸ் பண்டலில் வரும்க்கா.
ஓகே. எல்லாம் நல்ல தரமான ஐட்டமாக தான் இருக்குது பாருங்க.
இந்த கார்டன் சாரீஸில் பார்த்தோம்ல பார்த்தீங்களா, இந்த கார்டன் சாரீஸ்ல எல்லாம் செம்மையாக இருக்கும்.
ம். ஓகே.
ஜஸ்ட் 4600 ரூபா தான்.
4600. 30 பீஸு 4600.
ஏகப்பட்ட கலெக்ஷன் விட்டு காட்ட காட்டினா சாம்பிள் காட்டுறது ஒரு 5-6 காட்டு காட்டுறோம்.
ஓகே.
ஃபுல்லாக காட்டிகிட்டே இருக்க முடியாதனால வீடியோ லென்த் ரொம்ப ஜாஸ்தியாக போகிறனால சிம்பிளாக
ஸோ அவங்கள வந்து பாவம் ஒவ்வொரு கட்டையும் தூக்கி தூக்கி போட்டு திரும்பவும் அதை ரீஅரேஞ்ச் பண்ணணும். ஜஸ்ட்டு நம்ம ஹோல்சேலுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்ற ஐடியாக்காக தான் காமிச்சிருக்காங்க. அது போக டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
இது எல்லாமே ஜஸ்ட் 4600 ரூபா மட்டும் தான்.
ஓகே.
அடுத்து டோலோ சில்க் வேணுனாலும் டோலோவில் இது ஃபுல்லாக ஹெவி டோலோவில் வருங்க.
ம்.
பார்த்துக்கோங்க, ஃபுல் ஹெவி டோலோவில் சில்வர் பார்டர் வரும்.
ஓகே. ம்.
ஃபுல் ஜக்கார்ட் பார்டர் எல்லாமே மிக்ஸில் வரும். செம்மையாக இது ஹோல்சேலுக்கு தான் நீங்கள் பண்டலாக சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஓகே. பார்டர்லாம் பாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி சூப்பர் டிசைன்ஸாக இருக்குது. எல்லா பார்டருமே செம்மையான டிசைனாக இருக்குது பாருங்கள்.
அடுத்து இதில் பாருங்க, இந்த விஷால் பூனம்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களாக்கா, அதுவும் பண்டலாக கிடைக்கும்.
ம். ஓகே.
விஷால் லட்சுமி பூனத்தில் பண்டலாக கிடைக்கும். ஜஸ்ட் 4500 ரூபா மட்டும்தான்.
ம்.
எல்லாமே செம்ம பீஸஸ், சூப்பர் காம்பினேஷனில் வரும். 4500 ரூபாய்க்கு 30 பீசஸ்.
இங்கே பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்.
கலெக்ஷன் காட்டிகிட்டே இருக்கலாம். அம்புட்டு வேற லெவல் பீசஸ்க்கா.
எப்பா மூட்டை மூட்டையாக காமிக்க சொன்னாலே இன்னும் வந்து 30 மூட்டை காமிப்பாங்க போலங்க. அவ்வளோ கலெக்ஷன் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஹோல்சேலோ ரீட்டெயிலோ எதுனாலும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வேணுன்றதை வாங்கிக்கலாம்.
பிராண்டட் பூனம் செம்ம கலெக்ஷன்ஸில் சாஃப்ட் பூனம். இது உங்களுக்கு வெறும் 3000 ரூபா மட்டும்தான்க்கா.
ஓகே.
இது போல் மேக்ஸி டெஸ்ட் பண்ண, ஃப்ராக் டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கம்பல்சரி 6 மீட்டர் சாரீஸு
3000 ரூபானா ஒரு பீஸ் ரேட்டே 100 ரூபா தான்.
100 ரூபா தான்.
ஓகே. இதை வந்து எடுக்கிறேன்னா டேரெக்டாக வந்து எடுக்கணும்.
டேட்டா வந்தால் எடுக்கலாம்.
ஓகே.
பண்டலாக எடுக்கலாம்னா எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைன் கூட கூட எடுத்துக்கலாம்.
பண்டிலாக எடுக்கிறதுனா ஆன்லைன் பர்ச்சேஸ்.
ஆமாக்கா, ஜஸ்ட் 3000 ரூபா மட்டும்தான்.
ஓகே. ம்.
எல்லாமே டார்க் கலர் இப்படி தான் வருங்க. ஃபுல்லாக இது மேக்ஸி டிஸ் பண்ண, ஃப்ராக் டிஸ் பண்ணால் கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே சூப்பர் சூப்பர் சாரீஸ்.
சூப்பர்.
துணிலாம் செம்மையாக இருக்குங்க. துணிலாம் 50 அடி தூளாக இருக்கும்.
நல்லா சாஃப்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வேற லெவல் சாரி.
ஃபுல்லாக சில்கி குவாலிட்டி. டிசைன் நிறையா இருக்குங்க. இதுலேயே ஜரிகை டிசைனு.
இது சாம்பிளுக்காக தான் ஒரு 4 கட்டு காமிச்சிருக்கோம். நிறைய கலெக்ஷன் நம்ம நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. பண்டிலாக எடுக்கிறதுனா இந்த சாரியை நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாம் ஃபுல்லாக பார்த்தோங்க ஆடி மாதம் ஆஃபர். இந்த ஆடி மாதம் ஆஃபருக்காக ஆகஸ்ட் 15 வரைக்கும் நம்ம கடையில் வந்து 1000 ரூபாய்க்கு சேலை எடுத்தால் ஒரு லினன் காட்டன் ஃபுல் சாரி ஃப்ரீக்கா
ஓகே. ஓ சூப்பர். இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு கொடுத்துட்டு ஃப்ரீ வேற கொடுக்குறீங்களா?
ஃப்ரீ வரும். அது ஆடி மாதம் மட்டும் தான், ஆகஸ்ட் 15 வரைக்கும் மட்டும் தான் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு நீங்கள் 2000 ரூபாய்க்கு எடுத்தால் 2 சேலை வாங்கிக்கலாம், 10,000 ரூபாய்க்கு எடுத்தால் 10 சேலை வாங்கிக்கலாம்.
வேற லெவல். ஓகே.
ரீட்டெயிலாக இருந்தாலும் சரி, ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு எடுத்தாலும் 1000 ரூபாய்க்கு மேல எடுத்தாலும் ஒரு saree free.
ஓகே
Linen cotton full saree, ஜாயின்லாம் கிடையாது, ஃபுல் சாரி உங்களுக்கு.
okay ஓகே. அந்த சேலையை காமிக்க முடியுமாண்ணா?
அது ஸ்டாக் தான் பண்டில் வந்துட்டு இருக்கு, அது பாட்டுருக்காரு நான் சொல்லி.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
பிளைனுங்களா இல்லை டிசைன்லாம் போட்டிருக்காங்க?
டிசைனா போட்டு ஃபேன்சி லினன் காட்டன்ல ஃபேன்சி பார்டர்ல வச்ச மாதிரி ஒரு சாரி ஃப்ரீயா கொடுத்துரும்.
வேற லெவலு போங்க. 1000 ரூபாய்க்கு எடுத்தாலே ஒரு சேலை ஃப்ரீ. இதுக்காண்டியே மக்கள் அள்ளிடுவாங்களே. இதை லாஸ்டா சொல்றீங்களே.
கண்டிப்பா. இது வந்து ஆன்லைன் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
கடைக்கு வந்து எடுத்தால் மட்டும்தான்.
கடைக்கு வந்து
நோ ஆன்லைன், நேரில் வந்து எடுத்தா 1000 ரூபாய்க்கு எடுத்தாலும் ஒரு ஃபுல் சாரி ஃப்ரீ தாங்க.
ஓகே. ஆன்லைன் கஸ்டமர்ஸ் பாவம் பண்ணிட்டாங்க போங்க.
<laughs> நேரடி வரணுக்காக தான் ஒரு ஆஃபருக்காக கொடுக்குறோம்.
சரி. ஓகே ஓகே. நான் சூப்பர். ஆடிக்கே இப்படி ஆஃபர்னா அப்போ தீபாவளிக்கு அதிரடியாக.
தீபாவளிக்கு இதோட சூப்பர் சூப்பர் பெஸ்ட் ஆஃபர் உங்க சேனலை அடுத்து அப்டேட்டாக பண்ணிடுறோம்.
ஓகே, அப்டேட் நம்மளும் கொடுத்துடலாம். ஓகே, நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் உண்மையிலே காமிச்சிங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Okay ma'am, thank you ma'am.
அண்ட் 100 ரூபாய் சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இங்கே நம்ம GR சாரீஸில் வச்சிருக்காங்க மக்களே. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வேற எதுவும் நம்ம கிட்ட வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கானா?
அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது மேடம், எதுவுமே கிடையாது.
அப்படிலாம் எதுவும் இல்லை. ஃப்ரீ சாரீ வாங்குறதுனா கடைக்கு டேரெக்டாக வரணும்.
டேட்டா வந்தால் மட்டும் தான் ஆன்லைன்
100 ரூபா சேலைனா பண்டிலானா ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து தான் வாங்கணும்.
வாங்கிக்கலாம், எடுக்க முடியும்.
1000 ரூபாய் ஆஃபர் சாரீஸ் ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
ஆஃபர் தான் உண்டு.
ஓகே, மினிமம் 500 ரூபா போட்டுட்டு நம்ம ஆன்லைன் கால் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் மேம்.
ஃபோட்டோஸ் அனுப்ப சொன்னால் அனுப்பிடுவீங்களா?
ஃபோட்டோஸ் இல்லை அனுப்ப முடியாது மேடம். சீசன் கூட்டமாக கஸ்டமர் இருந்தால் அனுப்ப முடியாது, ஃப்ரீயாக இருந்தாலும் அனுப்புகிறோம்.
கூட்டம் இல்லைன்னா அனுப்பிடுவீங்க. ஓகே. ஆனால் இப்போ பேமெண்ட் ஆன்லைனில் வாங்குறவங்க கூகுள் பே ஃபோன்பே பண்ணிடுறதா எப்படி?
ஆமாம் madam, no cash on delivery madam, only online payment மட்டும் தான் உங்களுக்கு கிடையாது.
Okay ஓகே. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கொரியர் நம்ம என்ன சாரீ சூஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் கரெக்டாக கொரியர்லையோ இல்லை பண்டில் டிரான்ஸ்போர்ட்லேயோ நீங்கள் அனுப்பிடுவீங்க.
அனுப்பிட்டுருவோம் மேடம். இது நம்மளுக்கு ஒரு சாம்பிள் டிஸ்கவுண்ட் பாருங்க.
ஓகே. ம்.
இந்த 2 நாளைக்கு மட்டும் நாங்கள் போகிற கொரியர் ஸ்லிப்போட இது பாருங்க.
என்னங்க புக்கெல்லாம் வச்சுருக்கீங்க?
இது அம்புட்டுமே நாங்கள் தான் புக் பண்ணுறது ஃபுல்லாமே.
ஆ. ஓ, இங்கே பாருங்க,
இது 2 நாளைக்குரிய ஸ்லிப்பு மட்டும்தான்
சேலை கடையில் கொரியரே புக்லெட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதை கஸ்டமர்ஸுக்கும் நீங்கள் உடனே உடனே போட்டு அப்டேட்டும் கொடுத்துருவீங்க, ட்ராக்கிங் எல்லாமே.
உடனே அப்டேட் பண்ணுறோம். நாங்கள் டேரெக்டாகவே பிரெஞ்சு கொரியர்லேருந்து வாங்கியிருக்கோம்.
ஓகே,
அதனால தான் நம்ம இவ்வளோ ஸ்லிப் இவ்வளோ இது உங்களுக்கு காட்டவே முடியும்.
டீலராகவே போயிட்டீங்களா மக்களுக்காண்டி?
ஆமாம் மேடம்,
Okay, super. So நம்பி வந்துட்டு நீங்கள் காசை போடலாம், வாங்கலாம்.
இது 2 நாளுக்குரிய மட்டும் தான். நம்ம ஒரு மாதத்துக்குரிய ஸ்லிப் எடுத்தாலும் அதுவே ஒரு விடைக்கு போகிறக்கா ஜாமான் வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
அந்த பாருங்க, அந்த சாக்கு புறாமே உங்களுக்கு அதுக்குரியதான்.
ம்.
வெறும் பிரெஞ்சு கொரியர் போட்ட சாக்கு மட்டுமே.
ஓகே ஓகே. ஸோ அப்போ நம்ம வந்து நம்பி ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணலாம்.
தாராளமாக 200% நீங்கள் நம்பி வாங்கலாம்.
காசு போட்டால் வருமா வராதான்ற டவுட்டே வேணான்றீங்க.
வேணாம், அதேக்காக தான் உங்களுக்கு தெளிவு பத்து ஒரு தடவை சொல்லிக்கணுக்காக இந்த ஸ்லிப்பை காட்டுறோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. எது சூஸ் பண்ணாலும் கரெக்டாக வீடு வந்து சேர்ந்துரும்.
வந்துடும் கண்டிப்பாக ஒரே நாளாக வந்துடும் மேடம்.
ஒரு நாள்லேயே வந்துருங்களா?
ஒரு அவுட்ரு ரொம்ப சீட்டு இருந்தாங்கன்னா ஒரு 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகும். ஓகே ஓகே மக்களே, நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்காக வீடியோவில் காமிச்சிட்டாங்க. நிறைய எல்லாமும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அது மாதிரி இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேணும்னு கேட்குறீங்க, ஆன்லைனில் மட்டும் தான் மட்டும் ஸ்டிச் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு நாள் டிலே ஆகும். இப்போ நேரில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் டிலே ஆயிரும். அதனால ஆன்லைன் எடுத்தால் மட்டும் ஒரே நாள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
அது ஸ்டிச்சிங் சார்ஜ் எப்படி எக்ஸ்ட்ராவாக வருமா?
வெறும் 20 ரூபா மட்டும் தான் மேடம்.
20 ரூபா ஒரு சாரிக்கு 20 ரூபா.
20 ரூபா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, அதனால நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. இல்லை அப்படியே நீங்கள் பீஸை கொடுங்கப்பா நாங்கள் சேல் பண்ணிக்கிறோம்னாலும் மொத்தமாக அப்படியே கொடுத்துருவீங்க.
பண்ணாமல் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே, பெர் பீஸுக்கு 20 ரூபா கொடுத்தா ஸ்டிச் பண்ணிடலாம்.
ஸ்டிச் பண்ணியே ஒன்று ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இல்லை நீங்கள் முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஆன்லைனில் புக்கிங் பண்ணிவிட்டு துணி எப்படி இருக்குன்னு நேரில் பார்த்து எடுத்துக்கிறேன்னு சொல்லி சிலர் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.
நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நம்ம வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கணும்னு ஆசை தான். பட் வீடியோ பெருசாக போட்டால் நீங்களாம் பார்க்க மாட்டீங்க இல்லையா? அதனால நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிளிங் மட்டும்தான். இவங்களோட குடோன் பக்கத்தில் இருக்க அண்ட் இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு தூணில் இருக்குது. ஸோ அங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே கொட்டி வச்சிருக்காங்க. இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா GR சாரீஸை டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நேரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய ஆஃபரை அவைல் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வர முடியல அப்படின்ற பட்சத்தில் ஆன்லைன் சர்வீஸை நீங்கள் சூஸ் பண்ணி வீடியோ காலிங் மூலமாக நீங்கள் ஐட்டம்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய சூப்பரான வெரைட்டிஸ் இன்னும் இன்னும் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ மக்களே, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் Madurai Thamilachi யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் ஒன்றே ஒன்றே உங்களை வந்து ரீச் பண்ணும். ஓகே மக்களே, பாய். இந்த மாதிரி சூப்பரான ஒரு அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.